சட்டமைய நண்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய இடங்களில் இந்த மாதிரி வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் வந்து கேட்டு இருந்தீங்க, இது மாதிரி ஓட்டுக்கு வந்து பணம் தராங்க, நம்ம அந்த ஓட்டுக்கு பணம் தரவங்க மீது எப்படி வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்குன்றதை நம்புகிறோம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சியும் சொல்ல மாட்டாங்க, ஆளுங்கட்சியும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பணம் கொடுப்பாங்க, மக்களும் பணத்தை வாங்கிக்குவாங்க. அதனால் இது எந்த அளவு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்ன்றதை நீங்கள் தான் சொல்லணும். இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வாக்குக்கு பணம் கொடுக்கறது வந்து ஒரு சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆர்பி ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதன்படியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டத்தில் பிரிவு 171 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் கொடுக்கறது பிரைபரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லஞ்சம் தருதல் இது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சம் கொடுக்கறது சம்மந்தமாக தான் இருக்கும். அதுலேயும் வந்து எலெக்ஷன் சம்மந்தமான அஃபென்ஸ் வந்து நல்லாவே வந்து கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க. இதன்படி கண்டிப்பாக வந்து லஞ்சம் கொடுக்கறதுன்றது தவறு. ஓட்டுக்கு வாக்குக்கு வந்து லஞ்சம் கொடுக்கறதுன்றது தவறு. நீங்கள் புகார் தரணும். இப்போ உங்கள் ஏரியாவில் இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்கள் தெருவுலையோ உங்கள் ஊர்லேயோ வந்து பணம் தந்துட்டு வராங்க, எந்த கட்சியானாலும் இருக்கலாம். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து எப்படி புகார் தரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல், அதாவது எலெக்ஷன் கமிஷனோட நேஷ்னல் போர்ட்டல் ஒன்று இருக்குது, அதில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 1950, இது வந்து டோல் ஃப்ரீ நம்பர் தான், அதுக்கு கால் பண்ணி நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த லோக்கலில் இருக்க ஃப்ளையிங் ஸ்குவாடை வந்து அலர்ட் பண்ணி அவங்க வந்து உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சி விஜில் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று இருக்குது, CVIGIL அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நீங்கள் எந்த ஏரியாவை சார்ந்தவங்க, எந்த ஊர், இதெல்லாமே வரும். அதை நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன பர்பஸ் அங்கே பண்ணுறாங்க, என்ன ஒரு தவறு பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு வகையாக வந்து அவங்க தப்பு பண்ணுறவங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த பணம் கொடுக்கறதுன்னு கிடையாது, இந்த எலெக்ஷன் சம்மந்தமாக எந்த ஒரு அஃபென்ஸ் இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் வந்து ஒவ்வொரு ஊருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் புகார் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புகார் கொடுத்தீங்க அப்படின்னா அதற்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க. இந்த எலெக்ஷன் சம்மந்தமான குற்றங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய இம்பேக்டான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதெல்லாம் அப்பப்போ எலெக்ஷன் சமயத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒன்றும் பெரிய அளவில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. மக்கள் வந்து ஓட்டு போடுறது ஒரு ஜனநாயக கடமை, ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எல்லாரும் வாக்களிக்க போகிறோம். இன்னும் 6ஆம் தேதி நம்ம போயிட்டு வாக்களிக்க போகிறோம். அப்படி நம்ம வாக்களிக்கிறப்போ நம்ம ஒரு எந்த கட்சியை சார்ந்தவர்ன்றதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அந்த மனிதர் வந்து நல்ல மனிதர் அப்படின்றத பாருங்கள். மக்களுக்கு செய்வாரா, மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல எண்ணங்கள் கொண்டவரா அப்படின்றத பாருங்கள். இது மாதிரி ஒரு அடிப்படை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு வாக்களிங்க. யார் உங்களுக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு வாக்களிங்க. தயவுசெய்து நோட்டாவுக்கு வாக்களிக்காதீங்க. நோட்டான்றது எதுவுமே கிடையாது. அது வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும்தான். அதனால எந்த ஒரு இம்பேக்டும் வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது தேர்தலில். ஆகையால் நோட்டாவை தவிர்த்து மற்ற எந்த கேண்டிடேட் உங்களுக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வாக்களிங்கன்றதை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பயனுள்ளதான்றதுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.